அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். எப்பா jayam ravi, இல்லை இல்லை ரவி மோகனா, ரவி மோகன் என்ன இப்படி பண்ணிட்டீங்க? உங்களுக்காக எவ்வளவு கூட்டம் தெரியுமா? ரவி மோகன் வந்து ரொம்ப நல்லவர், அவருடைய மனைவி ஆர்த்தி தான் ரொம்ப கொடூரக்காரங்க. அதுவும் ஆர்த்தியோட அம்மா சுஜாதா இருக்காங்களே, அவங்க ரொம்ப பயங்கரமானவங்க. jayam ravi எந்த படத்துல நடிக்கணும் கூடாதுன்னு அவங்க தான் முடிவு பண்ணாங்க, கதையை கூட அவங்க தான் கேட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு கொடுமை பண்ணா யாருப்பா ஒரு மனைவி கூட சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயம் ரவிக்கு ஆதரவாக இங்கே ஒரு பெரிய கூட்டம் சுத்திட்டு இருந்தது இல்லை. அந்த கூட்டத்தோட முகத்துலலாம் ஜெயம் ரவியே அவருடைய கையாலேயே அள்ளி ஒரு வண்டி கறியை பூசி இருக்காரு அப்படின்னு இந்த விஷயத்துல தெரிய வந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். சென்னையில ishari ganesh திரைப்பட தயாரிப்பாளர், அவருடைய பொண்ணு திருமண விழா நடக்குதுங்க. ஆனா அங்க வந்து அவங்களுடைய பொண்ணு திருமண விழாவை யாரும் வந்து அந்த அளவுக்கு பொண்ணு நல்லா இருக்காங்களே, அவங்க பொண்ணு பேர் வந்து பிரீத்தி, ஸோ பிரீத்தியும் அவங்க மாப்பிள்ளையும் நல்லா இருக்காங்களே அப்படின்னு யாரும் பார்க்கல. அங்க வந்தவங்க எல்லாருமே ஜெயம் ரவியும் கெனிஷாவும் செம்மையா இருக்காங்களே, ரெண்டு பேரும் அவங்க கல்யாண மாப்பிள்ளையா இல்லை இவங்க கல்யாண மாப்பிள்ளை, இவங்க அந்த பேரா அப்படின்னு தெரியாத அளவுக்கு எல்லாருமே இவங்க ரெண்டு பேரை தாங்க பார்த்துட்டு இருந்தாங்க. கெனிஷாவும் ஜெயம் ரவியும் வந்த உடை அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு அப்படியே கல்யாண கோலத்துல வந்திருக்காங்க. அது சீக்கிரம் நடந்துரும் போல. ஸோ அந்த அளவுக்கு வந்திருக்காங்க. உடனே எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், ஏன்பா ஒரு மனுஷன் வந்து ஒருத்தவங்களை பிடிக்கலன்னு முடிவு பண்றாரு, இன்னொருத்தவங்களை அவருக்கு வந்து திருமணம் பண்ணிக்கவோ எதுக்கோ அவருக்கு உரிமை இருக்கா இல்லையா அப்படின்னா லீகலா இருக்குங்க. அதுல யாரும் எந்த தப்பும் சொல்ல முடியாது. ஜெயம் ரவிக்கு ஆர்த்தியை பிடிக்கலையா, ஓகே, அவர் இன்னொரு பெண் கூட போறாரு அப்படிங்கிறது இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த விஷயம் தொடங்கினப்போ jayam ravi பேசின விஷயம் இருக்குல்ல, jayam ravi தான் எனக்கு வந்து விவாகரத்து நான் வாங்க போறேன் அப்படிங்கிற விஷயத்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணாருன்னு நமக்கு தெரியும். ஸோ அப்போ jayam ravi வச்ச குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதுக்கு வந்து நேரடியாக சொல்லியிருக்கலாம், எனக்கு ஆர்த்தியை பிடிக்கல கெனிஷாவை பிடிச்சிருக்கு, நான் கெனிஷா கூட போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது, யாரும் எதுவும் சொல்ல போறது கிடையாது. ஆனா அப்ப jayam ravi என்ன சொன்னார் அப்படிங்கிறத நீங்க மறந்துருக்கலாங்க, நான் மறக்கல. கெனிஷா வந்து என்னுடைய தோழி, நான் அவங்கள்ட்ட ஒரு ஹீலிங் ட்ரீட்மெண்ட்டுக்காக கோவா போனேன். ஸோ அங்கே நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், அவங்க கூட எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு அங்கே தோழியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதை விட்டுருங்க. ஆனால் ஆர்த்தி மேலே என்னென்ன குற்றச்சாட்டுலாம் வச்சாரு தெரியுமா? ஆர்த்தியும் அவங்க அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு என்னை கொடுமைப்படுத்துறாங்க, என் பேர்ல ஒரு சொத்து கூட கிடையாது, என் காரு கூட அவங்க பேர்ல தான் இருக்கு, நான் சுதந்திரமா இருக்க முடியல, நான் சினிமா ஃபீல்டில் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கேன், ஆனா என்னால நான் தன்னிச்சையா முடிவு எடுக்க முடியல, ஸோ இவங்க வந்து சம்மந்தமே இல்லாம கெனிஷாவை என் கூட சம்மந்தப்படுத்தி பேசுறாங்க அப்படின்லாம் ஒட்டுமொத்த குற்றச்சாட்டையும் நிறைய விஷயம் சொன்னாருங்க. என்னுடைய பாஸ்போர்ட்டு, என்னுடைய கார் கீ எல்லாத்தையும் அவங்க வீட்டில் வச்சு பூட்டி வச்சுக்கிட்டாங்க, அதை கூட தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த குற்றச்சாட்டையும் இங்க ஆர்த்தியும் ஆர்த்தியோட அம்மாவும் ரொம்ப கொடுமை பண்ணாங்க. அந்த கொடுமையை தாங்க முடியாம தான் நான் வெளியில வரேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ரவிமோகன் இருக்கார்ல மீடியாவில் பேசினாருங்க. அந்த அளவுக்கு அவங்க மேல குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வச்சாரு. நமக்கு கூட பாவமா இருந்தது, என்னப்பா அது, நம்ம ஒரு ஹீரோ இமேஜ்ல இவர் இவ்வளவு பெரிய ஆளா பார்த்துட்டு இருக்கோம், இவரை வந்து ஒரு மனைவியும் மனைவியோட அம்மாவும் சேர்ந்துட்டு இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு கேள்வி இருந்தது. அதே டைம்ல இல்ல இல்ல இந்த ஆள் ஏதோ பொய் சொல்லுதாரு, கெனிஷா கூட இவர் வாழ முடிவு பண்ணிட்டாரு, ஸோ அதுக்காக ஏதோ பொய் சொல்றாரு அப்படிங்கிற சந்தேகமும் இருந்தது. அதுக்கான ஆதாரமும் அப்பயே வெளியாச்சு. கெனிஷா வந்து jayam ravi காரை எடுத்துட்டு போயிட்டு அதுக்கு ஃபைன் கட்டினது, கோவாவில் போய் தங்கியிருந்தது அப்படின்னு பல விஷயங்கள் வெளியாச்சு. பட் அதுக்கப்புறம் இந்த விஷயம் அப்படியே சைலண்டா இருந்துட்டு இருந்தது. கோர்ட்ல வந்து குடும்ப நல நீதிமன்றத்தில் இந்த வழக்கு அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது. வழக்குல என்ன நடந்துட்டு இருந்தது அப்படின்னா, jayam ravi வந்து, அதாவது ரவிமோகன் வந்து எப்படியாவது விவாகரத்து வாங்கிடணும் அப்படிங்கிற விஷயத்துல உறுதியா இருந்தாரு. பட் ஆர்த்தி தரப்புலேருந்து இன்னும் ஒரு பெண்ணா இருந்து இவ்வளவு நாள் ஒரு ஆண் வந்து நீ வேணாம் வேணாம் வேணாம்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட இல்லை என் மேல எந்த தப்பும் கிடையாது, நான் ஃபைட் பண்ணும் அப்படின்னு இன்னும் அவங்க கோர்ட்ல வந்து இந்த விவாகரத்து கொடுக்கறதுக்கு அவங்க ஒத்தே வரல. ஸோ jayam ravi வாங்கணும்னு உறுதியா இருக்காரு. பட் ஆர்த்தி கொடுக்கவே முடியாது அப்படிங்கிற விஷயத்துல இருக்காங்க. ஏன்னா 18 வருஷம் அவங்களுடைய இந்த மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறது போயிருக்கு. அதுக்கு முன்னாடி லவ் பண்ணியிருக்காங்க. 10 வயசு 14 வயசுல 2 பசங்க இருக்காங்க. அவங்க ஆர்த்தி கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க. ஒரு பெண்ணா இருந்து ஆர்த்தி வந்து இந்த டைம்லயும் இந்த பிரச்சனை எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம்ல தான் jayam ravi வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த விஷயம் அப்படிங்கிறது, இவருக்கு எங்கேயோ நேரம் சரியில்லைன்னா ஒரு மனுஷன் எப்படி வேணாலும் வீணா போவாங்க. வீணா போகணும்னு முடிவு பண்ணிட்டான் அப்படின்னா அவனுக்கு நேரங்காலம்லாம் வராது, அதுவா வந்துடும். எனக்கு jayam ravi இருக்கார்ல, அவர் வந்து ரவி மோகன் பேரை மாத்தினப்பவே எங்கேயோ யாரோ சொல்றதை கேட்டு இவர் ஏதோ ஒரு பெருசா தப்பான முடிவு எடுக்கிறார். ஏன்னா ஒரு மனுஷன் அவனுக்கான பேரை கிரியேட் பண்றது, ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஜெயம் அப்படின்னு ஒரு படம் எடுத்து அவங்க அண்ணன் எடுத்து அந்த படம் வந்து பெரிய வெற்றி அடைஞ்சு, ஸோ அந்த அதுவே அவருக்கு ஒரு அடையாளமா மாறுச்சு ஜெயம் ரவின்னு. அதை வந்து இத்தனை வருஷம் கழிச்சு இவர் ரவிமோகன் மாத்தணும்னு யோசிக்கிறார் அப்படிங்கிறப்பவே எங்கேயோ ஒரு வலையில விழுந்திருக்காரு, யார் சொல்றதே கேட்டு தப்பு தப்பா நடக்கிறாரு அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருந்தது. ஸோ அந்த சந்தேகத்தை இப்போ வந்து வெளியில வந்து கெனிஷா மூலமா கூட வந்து தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா சினிமாவில் உங்களுக்கு தெரியும், ஒரு பேரை வந்து நம்மளுடைய அடையாளமா மாத்துறது அப்படிங்கிறது எத்தனை வருஷம் பயணம், எவ்வளவு உழைப்பு வேணும் அப்படின்னு தெரியும். அந்த உழைப்பெல்லாம் மறந்துட்டு, அதுவும் ஜெயம் ரவினா ஒரு மெச்சூர்டான பர்சன், நல்லா எல்லாருக்குமே அவரை பிடிக்கும், ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னா பார்த்தாவே அவருடைய லுக்குலேயே தெரியும். பட் அந்த மனுஷன் இப்படி இறங்கி போயிட்டார் அப்படிங்கிறது தான் இப்போ கெனிஷாவும் ஜெயம் ரவியும் இந்த மேரேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் தோணக்கூடிய ஒரு பெரிய எண்ணமா இருக்கு. இதுல இப்பவும் நான் கடைசியா திரும்ப ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேங்க, ஜெயம் ரவிக்கு கெனிஷாவை பிடிச்சிருக்கு, அவர் கூட போறாரா, அது லீகலா ரைட்டு தான், தப்பு கிடையாது. டிவோர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் கல்யாணமும் பண்ணிடுவாரு, அது பிரச்சனை கிடையாது. அதுக்காக ஆர்த்தி மேல குற்றச்சாட்டை போட்டுட்டு போற விஷயம் இருக்குல்ல, எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்ற தைரியம் ஜெயம் ரவிக்கு இல்லை. அதுக்காக மனைவி மேல குற்றச்சாட்டை போட்டுட்டு மனைவி விட்டு ஒதுங்கி வந்தேன், அதுக்கப்புறம் கெனிஷா கூட எனக்கு கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றதுக்காக ஒட்டுமொத்த பழியும் தூக்கி ஆர்த்தி மேல போட்டிருக்காருல்ல. ஸோ இந்த விஷயத்தை பார்க்குறப்போ jayam ravi மேல இருந்த மரியாதை எல்லாமே அப்படியே ஒரே நிமிஷத்துல இப்படி காணா போன மாதிரி போயிடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் கூட ஆர்த்தி இவங்க ரெண்டு பேரும் திருமண விழாவுக்கு வந்துட்டு போனாங்கல்ல, ஸோ அதுக்கப்புறம் கூட ஆர்த்தி வந்து இந்த விஷயங்களை பற்றி ஒரு அறிக்கை அப்படிங்கிறத சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. jayam ravi நாங்களும் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், அவர் மேலே எனக்கு அந்த மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது, எல்லாத்தையுமே பேசிட்டு இப்போ இவ்வளோ நாள் நாங்கள் பிரிஞ்சிருக்கோம். இந்த டைமில் கூட என்னுடைய குழந்தைங்க 10 வயசு 14 வயசு குழந்தைங்களை வந்து நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அவர் எங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக எதுவும் உதவி பண்ணல அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க சொல்லிட்டு கடைசியாக மீடியாவுக்கு ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிறத வைக்கிறாங்க. எங்களுக்கான விவாகரத்து வழக்கு அப்படிங்கிறது இன்னும் கோர்ட்டில் தான் போயிட்டு இருக்கு. அவர் வந்து என்னை இன்னும் டிவோர்ஸ் பண்ணல, நானும் டிவோர்ஸ் கொடுக்கல. ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு மீடியா யாரும் வந்து முன்னாள் மனைவி ஆர்த்தி அப்படிங்கிறத எழுதுறத நிறுத்திக்கோங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்டாக வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்போனா அவங்க மனசு எந்த அளவுக்கு புண்பட்டிருக்கும். இன்னும் அவங்க jayam ravi கூட அந்த ரவி மோகன் கூட அந்த வாழ்க்கையை திரும்ப மீட்டு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இந்த அறிக்கையிலிருந்து புரிஞ்சிக்க முடியுது. ஆனா ஒரு நொடியில ஒரு மனுஷனோட வாழ்க்கை எந்த அளவுக்கு தலைக்கீழா மாறி போகுது. அந்த லவ் எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஓரக்கட்டி வச்சுட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு ரீசனுக்காக இன்னொரு இடத்துக்கு இன்னொரு ஆளை தேடி போறான் அப்படின்னா நம்ம இதை என்ன சொல்றது, என்ன புரிஞ்சுக்கிறது, இந்த லைஃப் இந்த லவ் எல்லாம் பற்றி நம்ம என்ன நினைக்கிறது அப்படின்னு எனக்கு நிஜமாக சுத்தமாக புரியல. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுது அப்படின்னா மறக்காம நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த விஷயத்துல நீங்கள் jayam ravi பக்கம் நிற்கிறீங்களா, ஆர்த்தி பக்கம் நிற்கிறீங்களா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்கிறேன், நான் ஆர்த்தி பக்கம் தான் நிற்கிறேன். உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. அதே மாதிரி Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் தான் என்னுடைய பூஸ்ட்டு. இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பேசுவோம். நன்றி.